நண்பர்களுக்கு வணக்கம். இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம இப்போது பரமக்குடி வட்டம் மடந்தையில் திரு ரமேஷ் மோகன் அவங்களுடைய இடத்துல இருக்கோம். இந்த வரப்பு பயிர்களுக்கான பராமரிப்பை பற்றின ஒரு முக்கியமான பதிவு இது. இந்த வெயில் பாருங்கள், இப்போது வெயில் அரிக்குது இல்லையா? இது வந்து காலை நேரம். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒன்பதரை பத்து மணி ஆச்சு. இந்த வெயில் காலையிலேருந்து மாலை வரையில், இந்த வெயில் வந்து காலையிலேருந்து மாலை வரையில் இந்த மண்ணை சுடும் இல்லையா? இப்போ பாருங்கள், இந்த பகுதியிலேருந்து இந்த பகுதியிலேருந்து மாலை வரையில் வெயில் வந்து தரையை சுடும் தானே, எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்கும் இல்லையா? இப்போது இந்த வரப்பு பயிர்களை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த மாதிரி தென்னையை சுற்றி ஒரு பள்ளம் தோண்டி இருக்கிறோம். இதை பாருங்கள், இந்த பக்கம் நிழல் இருக்குது பாருங்கள், நல்ல நிழல் இருக்குது. ஏன்னா காலையில் ஒரு பத்து மணி வரையில் வெயில் இங்கே இருக்கிறதுனால, வெயில் இந்த பகுதியில் இருக்கிறதுனால காலையில் ஒரு பத்து மணி வரையில் இந்த பகுதி குளிர்ச்சியாகவே தான் இருக்கும். அப்புறம் இந்த பாருங்கள், அங்கேயே இன்னும் நிழல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த பகுதியிலையும் கீழே நிழல் இருக்குது. சரியா? அதை பாருங்கள், நிழல் இருக்குது. உச்சி வெயில் மட்டும்தாங்க உள்ளே படும். அடுத்ததாக கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி மூணு மணி ஆன உடனே இந்த நிழல் வந்து இந்த பக்கம் வந்துடும். அப்போ இந்த குழி மாதிரி எடுத்துட்டோம்னா, இந்த மாதிரி குழி அமைச்சோம்னா இந்த மாதிரி குழி அமைச்சோம்னா நிழல் வந்து இருந்துகிட்டே இருக்கும், உள்ள மண் வந்து சூடாகாது. அது போலவே இந்த வயல் பக்கத்தில் நிறைய கட்டி இந்த மாதிரி சேர்த்தோம்னா, வயல் பக்கத்தில் தென்னம்பிள்ளையை இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி நிறையா இந்த பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் உயரமாகவே சேர்க்கலாம். இந்த மாதிரி சேர்த்து விட்டோம்னா இந்த மாதிரி நிழல் வந்து பட்டுகிட்டே இருக்கும். மாலையில் ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாமே திருப்பி இந்த பக்கம் நிழல் பட்டுரும். அப்போ இந்த பக்கத்தில் வெயில் குறைய குறைய இந்த பக்கத்தில் வெயில் வந்து அவ்வளோ வேகமாக தாக்க முடியாது. ஏன்னா மாலை வெயில் வந்து வேகம் குறைஞ்சது. அது போலவே காலை வெயிலும் வந்து இந்த பகுதியாக தான் சுட்டுக்கிட்டு இருக்கோம். நண்பகல் வரைக்கும் தான் வெயில் வந்து இங்கே வரைக்கும் வரும். நண்பகல் ஆனதுமே வெயில் குறைஞ்சிரும். பொதுவாக தரையில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மாலை வரையில் வெயில் தாக்கிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி குழி அமைப்பில் பெரும்பாலும் நிழல் தான் குழி உள்ளே இருக்கும். ரெண்டாவது மேல் பகுதியில் நல்லா பொல பொலப்பான மண்ணை இந்த மாதிரி காய்ஞ்ச உலர்ந்த மண்ணை வந்து நிறைய சேர்க்கும்போது இந்த செடிக்கு நல்லா ஓரம் வரைக்கும் நிறைய சேர்த்து விடும்போது அதுக்கு நல்ல குளிர்ச்சியான பூமியாகவே இருக்கும். அங்கே வெப்பம் தாக்காது. சரியா? எப்போல்லாம் வேர் வந்து வெப்பத்தால் தாக்கப்படுதோ அப்போல்லாம் தோன்றும் செடி. சரியா? வேர் நல்லா குளிர்ச்சியான பூமியில் இருந்ததுன்னா துளுக்குது. அதனால தானே தண்ணி ஊற்றுறோம் செடிக்கு, வேர் நல்லா குளிர்ச்சியாக இருக்கணும், வெயில் தாங்கணும் அப்படின்னு. உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்ணீர் வந்து குடித்து உள்ளுக்கு போய் தான் குளிர்ச்சியை உண்டாக்க முடியும். ஆனால் குளிர்ந்த பூமியாக இருந்ததுன்னா பாதுகாப்பாக இருக்கும். அதுக்காக தான் அந்த கோடைக்கால பராமரிப்புங்கிறத சரியாக புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி குழி எடுக்கிறது மூலமாக இந்த மண், இந்த பகுதி மண்ணில் வெப்பம் தாக்காத சூழலையே உருவாக்கலாம் மண்ணிலேயே. அது வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இந்த பாருங்கள், இதில் நல்ல நிழல் தெரியுது பாருங்கள். இதே மாதிரி இதே மாதிரி இந்த வரப்போட சரிவுகளில் வைக்கிறதுனால அற்புதமாக இதை பாருங்கள், இந்த கத்திரிக்காயெல்லாம் எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், கொலை கொலையாக காய்ச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். பிஞ்சுகள் காய்கள் அப்படியே வந்துகிட்டே இருக்கு பாருங்கள். வரப்போட சரிவு வந்து நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, நிரந்தரமான வருவாய். சரியா? ஏ பாருங்கள், எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள், நிறைய பிஞ்சுகளோட கொலை கொலையாக காய்களோடு இருக்குது. சரிதானே?
இன்னும் பிஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கும், காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வரப்பு நெட்டுக்கு இது ஒரே ஒரு செடி வச்சுருக்கு, கொஞ்சோண்டு அதிலேயே பறிச்சும் போட்டு வச்சுருக்கிறாரு. அதுக்குள்ளே அவசரப்பட்டு இதில் அதுக்காக இந்த வரப்பு நெட்டுக்கிலும் செடி வச்சுருந்தா எவ்வளோ செடி, ஒரு செடி ரெண்டு செடி தான் வச்சுருக்கிறாங்க.
அதான் என் பாதி நிப்பாட்டையா.
இன்னும் நெடுக்க ஒரு ஆயிரம் செடி ரெண்டாயிரம் செடி வைக்கலாம்ல. கொஞ்சோண்டு வச்சு பார்த்துட்டு ஆஹா அப்படிங்கிறது இல்லை, போதுமான அளவு. இதை பாருங்கள், உள்ள பாசி பயிர் விதைச்சிருக்கோம். இந்த பகுதியில் ராமநாதபுரம் பகுதியில் இது வந்து ஒரு புதிய முயற்சி. ஏன்னா இந்த பகுதியிலலாம் இந்த மாதிரி யாரும் விதைச்சதே இல்லை. அறுக்கிறதுக்கு முன்னாடி பாசி பயிரை தூவி அதில் மேலே வந்து கதிரருவாள் கொண்டு அறுத்துருக்கோம். இப்போ இது எந்த வித செலவுமே இல்லாமல் பாசி பயிரெலாம் அதை பாருங்க இது வச்சிச்சு, அந்த க அந்த இது வச்சு சங்கு வச்சுட்டு இன்னும் கொஞ்ச நாளில் பூக்க ஆரம்பிச்சிடும். சரியா? இது முதல் முயற்சி. இன்னும் நாளாக நாளாக மண் களிமண் பூமியாக மாறுதுங்கிறதுக்கு இதை பாருங்கள், வெடிக்குது பாருங்கள், பாலம் பாலமாக. ரைட்டு தானே? பாலம் பாலமாக வெடிக்குது. இந்த மாதிரி வெடிக்கும்போது இன்னும் நிறைய நீர் உள்வாங்கும் திறன் வரும். செடியெல்லாம் இன்னும் நல்லா செழிப்பாக வரும். இந்த வரப்போட்ட சரிவில் போட்ட வெண்டையெல்லாம் விதை தயார் வச்சு தயார் பண்ணி வச்சுருக்குது. அது தானாகவே வெடிச்சும் கீழே கொட்டியிருக்குது பாருங்கள். இதெல்லாம் நிறையா காய்ப்புக்கு வரும். அதே மாதிரி வரப்பில் வந்து நிறைய பயிர் வைக்கலாம். ஏன்னா ஆண்டு முழுவதும் வருவாய் வந்துகிட்டே இருக்கும். அது பாருங்கள், தக்காளி கொடி கூட பழுத்து பழத்தோடு இருக்குது. கொய்யா, இந்த மாதிரி மரப்பயிர்கள் பாருங்க. ஒரே ஒரு செடியில் எவ்வளோ காய் பறித்து வச்சுருக்கிறாரு பாருங்கள். அது இப்போ மட்டும் இன்னும் காய்ச்சிக்கிட்டே தானே இருக்கும், ஆண்டு பூரா காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு தடவை தான் நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்கள், தக்காளியும் வெண்டையும் ஒரே இடத்துல இருக்குது. அதுலேயே ஒரு கத்திரி செடியும் இருக்குது. சரியா? இது பாருங்க, வெண்டைக்காய் தக்காளி பழுத்து பழமாக இருக்குது பாருங்கள். தக்காளி பழங்கள் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. அது என்ன சொல்ல வரோன்னா, பக்கத்தில் கீரைத்தண்டு. அதாவது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, எந்தவித செலவும் இல்லாமல் நிரந்தரமாக நிறைய வருமானம் வர்றது மாதிரி சுலபமாக வடிவமைக்கலாம். வேளாண்மைங்கிறது ஒரு உற்சாகமான பொழுதுபோக்கு நிறைந்த வாழ்க்கை. அது பொழுதுபோக்கு நிறைந்த உற்சாகமான வாழ்க்கை. என்ன சொல்கிறது, அறுவடை மட்டும்தாங்க வேலை. இந்த பாருங்க, வாடி போயிருக்கு இந்த செடி வெயிலில். எவ்வளவு காய்களோடு இருக்குது பாருங்கள். இருந்தாலும் காய்ச்சிக்கிட்டே இருக்குது. தன்னை நட்டவனுக்கு பழுது இல்லாமல் காய்க்குது. இங்கே பாருங்கள், காய் வச்சுக்கிட்டே இருக்குது. நம்ம இதோ பாருங்கள், காய் வச்சிருக்கு பாருங்கள். அதாவது இந்த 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 பதர் கொட்டியிருக்காரு இல்லையா, இந்த பதர் வந்து மேலே கொட்டியிருக்காரு. அதை கீழே கொட்டியிருந்தாருன்னா இந்த இடத்துல நல்ல ஈரம் இருக்கும். ஏன்னா வரப்பு சரிவாக இருக்கிறதுனால வரப்பு சரிவாக இருக்கிறதுனால இந்த சரிவில் மேலே கொட்டியிருக்கிறாரு. இருந்தாலும் அந்த செடியோட வேர் கீழ்ப்பக்கம் இருக்கும். இந்த வேரை தொடர்பு இல்லாத இடத்துல மேலே கொண்டு கொட்டியிருக்கிறாங்க. கீழே கொட்டியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும், இந்த செடி வாடி இருக்காது. சரியா? ரொம்ப எளிமையான முறையில் செயல்முறைகளை புரிஞ்சுக்கோங்க. ஒரு அற்புதமான வாழ்வியல் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
அதாவது எந்தவித செலவும் இல்லாமல் நீரை உருவாக்கலாம். எல்லா வகையான பயிர்களையும் காய்கறிகளையும் செலவில்லாமல் தானாகவே காய்ச்சி கொட்டுறது மாதிரி பூமியில் இருக்கிற எல்லா மரச்செடி கொடியுமே அப்படி தாங்க காய்க்குது. நம்ம மட்டும்தாங்க எதையாவது போட்டால் தான் காய்க்கணும்னு நம்ம புடிவாதமாக நம்புகிறோம். அது மாதிரியே போட்டு காய்க்க வச்சு காட்டி ஏமாத்துறாங்க. எல்லா செடி கொடியும் சும்மா தானே காய்க்குது, அது மாதிரி ஏன் காய்க்க வைக்கிற மாதிரி சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு யாரும் கேட்க மாட்றாங்க. சரியா? கேட்டோம்னா அதுக்கு பதில் கிடைக்கும், அல்லது நம்ம முயற்சி பண்ணாலும் பதில் கிடைக்கும். இதை பாருங்க, சொரைக்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் சொல்லவே இல்லை இவரு. இதை பாருங்க, சொரைக்காய் காய்ச்சிருக்கு. ஏற்கனவே காய்ச்சி பறிச்சிருப்பாங்க. சரியா? இது மாதிரி வெள்ளரிக்காய் ஏற்கனவே பார்த்தோம். நிறைய அந்த வரப்பு முழுமையும் பயிர் வச்சாருன்னு வச்சுங்க, இவரால் சாப்பிட முடியாதுங்கிற அளவுக்கு நிறைய வரும். வி விற்கணும், பல பேருக்கு விற்கணும், அந்த அளவுக்கு உருவாகும். நம்ம புரிஞ்சுக்கிட்டு செஞ்சால் சிறப்பாக வரும். நன்றி.